பிரசாந்த் கிஷோருக்கு ஈவேரா சேலை கொடுக்குறாரு ரெண்டு மாசமா ஈவேராவ எவ்வளவு விமர்சனம் பண்ணார் சீமான் விஜயன திறக்கல சீமானுக்கு பயப்படுறாரா ஈவேராக்கு பயப்படுறாரா தெரியலையா அப்ப தமிழ்நாட்டினுடைய எந்த இவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு என்ன பண்ணார் விஜய் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல அந்த பொண்ணுக்கு பிரச்சனைக்கு போனாரா மதுரை சென்னையில தானே இருக்கீங்க உங்களுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு எவ்வளவு தூரம்

ஏதோ நூறு கோடிக்கு மேல பணம் வாங்குறாரு நூத்தம்பது கோடி வாங்குறான்னு சொல்றாங்க சாதாரண ஆட்ட எடுத்துங்க எங்க ஊருக்கு வடிவேலு வந்தாருன்னா ஆயிரம் கூட்டம் வரும் இப்பயுமே இப்ப ஒரு பெரிய மார்க்கெட் இல்ல இல்ல கவுண்டமணிக்கு பயங்கர வரும் யோகி பாபுக்கு வரும் நடிகர் சந்தானம் அவர் இப்ப ஒரு சமீபத்தில் படத்துல நடிக்கிறது கூட இல்லை ஆனாலும் அவர் வந்தாலும் கூட்டம் வையாபுரி அடிக்கடி வருவார் மாதிரிக்கு அப்ப சினிமா ஸ்டார்னாலே நீங்க வந்து கரோடு தான் நீங்க இருக்கிற இடத்துல உங்களை சுத்தி ஒரு கூட்டம் உங்களை மக்கள் தான் செய்யும் அது அதுல ஒரு மகிழ்ச்சியா உங்களுக்கு சார் தான் செய்வாங்க அப்ப நீங்க இதெல்லாம் தெரியாம ஐயோ நான் கூட்டம் வரும் தெரியாம அரசியலுக்கு வந்து அப்ப நீங்க வீட்டுக்குள்ள இருங்க எதுக்கு வர்றீங்க சார் இப்ப இவ்வளவு விஷயம் உங்களுக்கு தெரியுது இல்ல சார் அப்போ பாஜக வந்து தமிழ்நாட்டை வளரணும்னா நீங்க கூட ஒரு நாலு பேர் செலக்ட் பண்ணி ஒரு நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அப்புறம் அரசியலுக்கு வந்திருந்தா எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க சினிமாவில் வந்து எல்லாரும் ஃபெயிலியர் இல்ல நாங்க அந்த லைன்ல போனோம்

பல மடங்கு ஆயிரம் மடங்கு புத்திசாலி அவங்களுக்கு தெரியும் அந்த ரிஸ்க் அவங்க எடுக்க மாட்டாங்க ஏற்கனவே ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு பார்ட்டி இருக்கிறப்ப நான் தனியா வந்து நாங்க என்னுடைய சினிமா பிரபலத்தை வச்சு நான் கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா அவங்க அப்பயே அரசியல் செல்வாங்க வந்திருப்பாங்க இது எம்ஜிஆர் கட்சி அதனால அவங்களுக்கு வந்து திரும்ப அதை வந்து அவங்களால தக்க வைக்கிற தலைமை அவங்களால பண்ணாங்க ஒரு ஆளுமை மிக்க பெண்மணியா இருந்தாங்க துணிச்சலான பெண்மணியா இருந்தாங்க அதனால கட்சி அவங்க கூட பயணம் பண்ணிச்சு அதை தாண்டி இப்ப ரஜினிகாந்த் வரணிட்டு உள்ளே வரல

அவர் மேலே இப்போ அவர் அவர் பேசுறதுலாம் கேட்குறப்ப எனக்கு அவர் அவர் மேலே பல மடங்கு மரியாதை வருது இப்போ ஆனால் அவருமே ரெண்டு மூணு தேர்தலை நின்று அடைஞ்சு இனிமே நமக்கு கூட்டணி தான் எதிர்காலம்னு நினச்சி காம்ப்ரமைஸ் ஆகி தான் வந்திருக்காரு உடனே விஜய் வந்து உடனே ஒளிவட்டம் சுத்துன்னு வர்றாரு இவரு ஃபெயிலியர் தான் ஆவார் வாட்டு விஜய்காந்தை விட நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் உச்சத்துக்கு போன ஒரு அரசியல் அதை பார்க்கணுமா சினிமாவில தான் வந்ததில்லை உச்சத்துக்கு போனவர் விஜயகாந்த் தான் எம்ஜிஆருக்கு அப்புறம் அவரே ஃபெயிலியர் தானே

i am waiting i we are waiting